வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 23ஆம் தேதியிலேருந்து 29ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட ஒரு மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வர்றது வந்து புது பலன்கள், அதுக்கப்புறம் வர்றது பார்த்திங்கன்னா தசாபுக்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுக்தி அந்தரங்கள் நடக்குதோ அதை வந்து மிங்கிள் பண்ணி பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்க. ராசி ஸோ கும்பராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசி அதிபதி சனி வந்து ராசியிலே இருக்குது. 12ஆம் அதிபதி வந்து உங்கள் ராசியிலே இருந்து, அதுவும் இரண்டாம் அதிபதி ஒரு பரிவர்த்தனை, அதாவது நட்சத்திர பரிவர்த்தனை, மறைமுகமான நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் சனி ராகு இந்த காம்பினேஷன்ஸ் இருக்கும்போது எமோஷனாக பேசுகிறது, கத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள், வேலை விஷயங்கள் வந்து கொஞ்சம் எமோட் ஆகிற மாதிரியான விஷயங்களாக இருக்கணும், கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதனால் வந்து வேலையில் வந்து சின்ன சின்ன அவமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரண்டில் வந்து ராகு, மற்றபடி அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது குடும்பம் சம்மந்தமான விஷயங்களையும் கொஞ்சம் எமோஷனாக பேசுகிறது, கத்துறதெல்லாம் இருக்கும், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். மூன்றாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா ஆறில் வந்து நீச்சமாக இருக்கும்போது தேவையில்லாத ஒரு விஷயங்கள், தேவையில்லாத சந்தேகங்கள், இதனால் ஒரு மன உளைச்சல் வர்றது, வேலையில் ஒரு டென்ஷன் வருது, ஸ்ட்ரெஸ் வர்றது, கடனை நினச்சி இப்படி ஆகிடுமோ அப்படி ஆகிடுமோ நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலை செய்கிற இடங்கள் வந்து மற்றவங்க சொல்கிறத வந்து மைண்டில் எடுத்துக்காமல் நீங்கள் உங்களுடைய எது உண்மைங்கிறத யோசித்து முடிவெடுக்க நல்லது. ஏன்னா இது வந்து யாரோ ஏதோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அதை வந்து மைண்டில் போட்டுக்கிட்டு இதனால் மன உளைச்சலோ மன காயங்களோ ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏன்னா எவனோ ஏதோ சொன்னாலும் தூக்கி போட்டு போயிடணும் மொழி அதெல்லாம் வச்சு மைண்டில் இருந்துக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நிம்மதியாக இருக்க முடியாதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ பார்த்து நடந்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களது 4 மற்றும் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 12இல் இருக்கும்போது அப்பா அம்மாக்காக கொஞ்சம் செலவு பண்ணுறது, வீடு சம்மந்தமான விஷயம், வண்டி வாகனம் சம்மந்தமான விஷயங்கள், சின்ன சின்ன செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து ஆல் இந்த கேம், அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு வச்சுக்கோமே. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுடைய 5ஆம் அதிபதி மற்றும் 8ஆம் அதிபதியான புதன் வந்து 10இல் இருக்கும்போது குழந்தைகள் சம்மந்தமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா புதிய முயற்சிகள், அதனால் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருந்தாலும் ஏதாச்சும் ஒரு விஷயம் பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஆன்மீக சுற்றுலா போகணுங்கிற ஒரு எண்ணங்களும் நிறைய இருக்கிறதுக்கான வாய்ப்பும் நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா 5 8ஆம் அதிபதியாக இருந்து புதன் வந்து 10இல் இருக்கும்போது குழந்தைகள் நம்மளை ஏமாத்துறாங்களோங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஏதாச்சும் இந்த பயக்குள்ள ஏதாவது நம்மளை ஏமாத்துதாங்கிற ஒரு ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதனால் கொஞ்சம் வந்து பசங்க எது சொன்னாலும் அப்படியே பிளைண்டாக நம்பாமல் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதியான 6இல் வந்து செவ்வாய் நீச்சமாக இருக்கும். வேலை விஷயங்கள் அவமானங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கனால அதனால் பாதிப்பு இருக்குமோ. ஸோ அதனால் எமோஷன் ஆகாமல் எது நடந்தாலும் இப்போதைக்கு தண்டத்தொக்கோன்னு கம்முன்னு இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. 7ஆம் அதிபதியான சூரியன், ஸோ 7ஆம் அதிபதியான சூரியன் வந்து 11 இருக்கும்போது நல்ல லாபங்கள், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் அது கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது என்னென்னா ஒரு எமோஷ்னலாகவே இருக்கிற மாதிரி இருக்கும். ஐயோ என்னங்க இது டே டு டே லைஃப்பில் டென்ஷனை ஏற்றிக்கிட்டே இருக்காங்கன்ற மாதிரி விஷயங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
கும்ப அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 8ல் கேது. ஸோ 8ல் கேது இருக்கும்போது அது சூரியனுடைய சாரத்தில் இருக்கும்போது கணவன் மனைவி நடுவில் வந்து அடிக்கடி வந்து கருத்து பேதங்கள், கேள்வி கேட்டு சண்டை போடுறது, சிடு சிடுன்னு இருக்கிற மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதியான சுக்கிரன் வந்து 12 பிரயாணங்கள், நிறைய பிரயாணங்கள் மேற்கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் அதிபதியான செவ்வாய். ஸோ 10ஆம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 6ல் நீச்சமாக இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள், கடன் சம்மந்தமான விஷயங்கள், ஒரு மன உளைச்சல், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, எமோட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலில் மிக மிக கவனமாக இருங்க. ஸோ இந்த மாதிரி அவமானம் வந்துருமோ, அது வந்துருமோ, இது வந்துருமோ பயப்படாதீங்க. எதாக இருந்தாலும் பொறுமையாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப அவசியம். 11ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ல் இருக்கும்போது வீடுகள், சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். ஸோ அதில் வந்து ஏதாச்சும் லோன் போட்டு வாங்கலாமாங்கிற விஷயங்களும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப நல்ல விஷயம் தான். ஸோ நல்ல விஷயங்கள் நடக்கணும், ஒரு பிரார்த்தனை அவசியங்க. ஸோ பிரார்த்தனை பண்ணணும். இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள். கும்ப லக்னமாக இருந்து சூரிய தசாபுத்தி வந்து சூரியன் 7ஆம் அதிபதி சூரியன் வந்து 11ல் இருக்கும்போது கணவன் மனைவி ஒரு சிறப்பாக இருக்கும். நல்ல சந்தோஷங்கள், குதூகலங்கள்லாம் அற்புதமாக இருந்தாலும் சூரியன் இருக்கிறது வந்து கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் 13ஆம் தேதி வரை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ், டென்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கின்ற ஒரு காலகட்டங்கள். ஏன்னா வந்து அந்த காலகட்டங்கள் வந்து பார்த்தா கிட்டத்தட்ட 15ஆம் தேதியிலேருந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 13ன்னு வச்சுப்போமே, ஒரு 28 29 தேதி வரை வந்து கணவன் மனைவிக்கு நடுவில் நிறைய வாக்குவாதங்கள், ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும் இந்த ஒரு வாரம். அதுக்கப்புறம் எல்லாமே சரியாயிடும். அதுவும் சூரிய தசாபுத்தி அந்தரம் நடக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து கும்ப லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி அந்தரங்கள். சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ரீதியில் போனால் அந்த திங்கள் செவ்வாயில் வந்து பார்த்தா அது கொஞ்சம் எமோஷன்ஸை கொடுத்துரும். அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக இருக்கும், ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் கிடையாது. கும்ப லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி, செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 6ல் இருக்கும்போது வேலை விஷயங்களில் சின்ன மன உளைச்சல், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ், சந்தேகங்கள் எல்லாம் வரும். ஸோ அதனால் வேலையில் வந்து கொஞ்சம் மன உளைச்சல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். அதுவும் பார்த்திங்கன்னா செவ்வாய் சனி ராகு இருக்கும்போது எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும், ரொம்ப அப்படியே பட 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 படன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. கும்பலக்னமாக இருந்து ராகு தசாபதி, ராகு 2ல் இருந்து அது சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய பணம் சம்பாதிக்கணுங்கிற எண்ணங்கள் வந்து எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். நிறைய சண்டை போடுற மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது வேலை விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். குடும்பத்தையும் வந்து ரொம்ப எமோஷனலாக சண்டை போடுறது, கத்துறது மாதிரி விஷயங்கள் இருக்கும். அதனால் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். கும்ப லக்னமாக இருந்து குரு தசாபதியும், குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 11ஆம் அதிபதி 4 இருக்கும்போது சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்கும். புதிய சொத்துக்கள், வண்டி வாகனம் வாங்குற யோகங்கள்லாம் நல்லாயிருக்கும். வக்கரமாக இருக்கணும், கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும். ஸோ கும்ப லக்னமாக இருந்து சனி தசாபதியும், சனி வந்து ராசியிலே இருந்து அவர் 12ஆம் அதிபதி மற்றும் ராகுடேஸ்வரர் நல்ல வருமானத்துக்கு எந்த குறையும் இருக்காது. பட் இருந்தாலும் வந்து அந்த செவ்வாய் சனி ராகு காம்பினேஷன் எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். ஸோ அந்த எமோஷனை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் வந்து கும்ப லக்னமாக இருந்து உங்களுக்கு வந்து புதன் தசாபதி, புதன் வந்து 5 8ஆம் அதிபதியாக இருக்கிற புதன் வந்து உங்களுக்கு 10ல் இருக்கும்போது கொஞ்சம் குழந்தைகள் உங்களை ஏமாற்றுறது மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துருந்துங்க. என்னடா இந்த பையப்புள்ள ரொம்ப ஏமாத்துதோங்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் கும்ப லக்னமாக வந்து கேது தசாபதி கேது வந்து 8ல் இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. ஸோ கணவன் மனைவிக்கு உள்ள தேவையில்லாத வாக்குவாதங்கள், டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து ஒரு 28 தேதி வரை இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அதுக்கப்புறம் பார்க்கும்போது பெருத்த லாபங்கள் இருக்குமா, திடீர் அதிர்ஷ்டங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஏன்னா வந்து கேது 8ல் இருந்தாலும் சூரியன் இப்போ 11ல் இருக்கும்போது உங்களுக்கு திடீர் விபரீத ராஜயோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகளையும் கண்டிப்பாக கொடுக்கும். யாருக்கெல்லாம் வந்து சூரிய தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு வந்து திடீர் ராஜ யோகங்களை அள்ளித்தரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் கும்ப லக்னமாக வந்து சுக்கிர தசா புத்தி சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கும், இப்போ 12ல் இருக்கும்போது என்ன மாதிரி விஷயங்களை கொடுக்கும்னு 12ல் இருக்கும்போது சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4, 9ஆம் தேதி 12 தாயார் தந்தையார் சம்மந்தமான விஷயங்கள் கொஞ்சம் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கணும். கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் அவங்ககிட்ட கொஞ்சம் சண்டை போகிற மாதிரி மோடில் போவீங்க, இல்லாட்டி அவங்க உடல் நலம் சார்ந்த விஷயம் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. ஸோ இதுவரை பார்த்த தசாபதி பலன்கள். ஸோ நல்ல விஷயங்கள், நல்ல மாற்றங்கள், ஒரு பிரார்த்தனை, மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணுவோம், கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். Tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஜென்ரலாக வந்து நம்ம பார்க்க போகும்போது அமாவாசை நிறைய திதிகளுக்கு வந்து நிறைய பவர்ஸ் இருக்குங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறோங்கிறத வச்சு தான் நம்ம வந்து அதை சொல்ல முடியும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா திதி தோஷங்கள், திதி சூனியங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்தாலும் மேஜராக வந்து நமது வாழ்க்கையில் பேசிக்காக இருக்கிற நமது கட்டங்களில் வந்து பேசிக்காக பாதிப்புங்கிறது வந்து உருவாக்குறது கர்ம கிரகங்களான ராகு, கேது மற்றும் மாந்தி. இதை வந்து மாந்திங்கிற ஒரு விஷயம் வந்து ஒரு பாதிப்பு உள்ளாகும் போது அவங்க வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்பு போகாமல் ஒரு அவங்களுக்குள்ளேயே ஒரு மைண்டு ஸ்ட்ரக்காகி நிற்கிறது, ஒரு இடத்துக்கு வந்து வேகமாக ஒரு முன்னேறி போகும்போது திடீர்னு ஒரு தடங்கள் ஏற்படுறது, இந்த மாதிரி விஷயங்களை மாந்திங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ மாந்திங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து நம்ம சவுத் இந்தியன் ஸ்டைலில் வந்து மேஜராக தமிழ்நாட்டு ஸ்டைலில் வந்து அதிகமாக பார்க்கலான்னு கேரளாவில் வந்து மேஜராக வந்து இதை வந்து பார்ப்பாங்க. அப்படி இருக்கிற மாந்தியை வச்சு நம்ம வந்து என்ன பரிகாரம் பண்ணோம்னா மேஜராக வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி தடைகள் இருக்குது, நைட்டு வந்து கரெக்டாக தூக்கம் வராது, திடுக்குன்னு உட்காந்துக்கிறது, ஒரு மாதிரி ஒரு எமோட் ஆகிற மாதிரி ஃபீல், ஏதோ என்னென்னு சொல்ல தெரியலைங்க, ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாகவே இருக்குன்னா கண்டிப்பாக மாந்தி தொடர்பான விஷயங்கள். இல்லைன்னா உங்களுக்கு தசா புத்தி அந்தரங்களில் வந்து மாந்தி தொடர்பு ஏற்படும் போது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து ரொம்ப சிறப்பான விஷயம் என்னென்னா ஒரு அமாவாசை திதி கொடுக்குறதுன்னு சொல்லுவோம். ஸோ அமாவாசை திதி கொடுக்குறதுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு அமாவாசையும் பார்த்திங்கன்னா ஒரு கோயில்களில் வந்து ஐயர் உட்காந்துருப்பார். ஸோ அவர்கிட்ட வந்து செட்டு வந்து வெளியிலே விற்கும், ஒரு 100 ரூபா தான் இருக்கும். ஸோ அந்த செட்டு வாங்கிட்டு போய் வச்சு அந்த ஐயர் வந்து தர்ப்பணம் பண்ணிட்டு வரும்பொழுது அந்த காலகட்டத்தில் வந்து உங்களது கர்மா வந்து உடனே கழியுமானா உடனே கழியாதுங்க. எந்த டேப்லெட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ட்ரீட்மெண்ட் வந்து லாங் டேர்மில் தான் போகும். இந்த அமாவாசை இந்த மாந்தி தோஷம் விலகுறது பார்த்தா நீங்கள் கண்டினியூஸாக நீங்கள் கொடுத்துட்டே வரும்போது ஒன் பீரியட் ஆஃப் டைம் வந்து அந்த கர்ணம்னு சொல்லுவோம். ஸோ கர்ணன் ஒரு கர்ணன், சகுனி கர்ணம்னு ஒரு கர்ணன் வந்து கர்ணம் வந்து ஆக்டிவேட் ஆகும். அதே காலகட்டத்தில் வந்து அந்த நட்சத்திரமும் லிங்க் ஆகும். ஸோ இந்த மூணும் வந்து லிங்க் ஆகிற ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய அந்த மாந்தி தோஷங்கிறது நம்ம விட்டு விலகும். ஸோ அதுதான். பட் அது எப்போ வரும் ஏது வரும்ன்ற அக்யூரேட்டெல்லாம் யார் எடுக்கும்? ஏன்னா அந்த கர்மா எப்போ நடந்ததுங்கிறது நமக்கு தெரியாது இல்லையா? ஸோ பூர்வீகத்தில் நடந்த ஒரு கர்மாவோட லிங்க்னால அந்த ஜெனரேஷன் எஃபெக்ட் ஆகி வரும்போது இந்த அமாவாசைக்கு அமாவாசை கண்டினியூவாக கொடுக்கும்போது இந்த கர்மா விலகி நீங்கள் வந்து ரிலீஃப் ஆகிறது வந்து கண்டிப்பாக உணர முடியும். பட் ஆனால் உடனே நடக்குமான உடனே நடக்காது. இது வந்து பீரியட் ஆஃப் டைம் நீங்கள் பாட்டு கொடுத்துட்டே வாங்கலாம். ஒரு 150 ரூபா 200 ரூபா செலவு பண்ணுறதுல வந்து நமக்கு ஒரு கர்மா கழிக்குன்னா அது ஒரு பெரிய விஷயம். ஓகேங்களா? நம்ம லட்சக்கணக்கில் நம்ம சொல்ல சிம்பிளான ஒரு பரிகாரங்களாக இது பண்ணிட்டு வரும்போது நம்மளுடைய ஜெனட்டிக்கில் நம்ம மூதாதையர்கள் செய்த ஒரு கர்மாவோ இல்லை நம்மளே வந்து போன ஜென்மத்திலையோ அதுக்கு முந்தின ஜென்மத்திலையோ செய்த கர்மாக்களையோ அந்த மாந்தி தோஷங்கிற ஒரு விஷயம் இருக்குன்னா அது கழியறதுக்கான ஒரு ஈஸியான பரிகாரம் தான் அமாவாசை. நீங்கள் கொடுத்து பாருங்கள். ஸோ இது கொடுக்கும்போது என்ன மாதிரி எஃபெக்ட் இருக்குன்னா, ஃபஸ்ட் டைம் கொடுக்கும்போதே கொஞ்சம் வந்து அந்த ஸ்பைன் சம்மந்த ஸ்பைனில் வந்து ஒரு சின்ன சேஞ்ச் வரும். அது மாதிரி விறுவிறுன்ற மாதிரி விஷயங்கள் இருக்கும். வேறு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபீல் கிடைக்கும்னு வச்சுக்கோமே. ஸோ ஸ்பைனில் தான் வந்து மேஜராக வந்து அதோட எஃபெக்ட் தெரியும். ஸோ அதுக்கப்புறம் கொடுக்க கொடுக்க பார்த்திங்கன்னா அந்த ரிலீஃப் நல்லா தெரியும். வீட்டில் வந்து முதல்ல வந்து ஒரு அன்ஈசினஸ், ஒரு அமைதி இல்லாத தன்மை எல்லாம் விலகி கொஞ்சம் பீஸ் ஆஃப் மைண்ட் வர ஆரம்பிக்கும். ஸோ அதுவே வந்து பெரிய ஒரு சைன். ஸோ அந்த மாதிரி கண்டினியூவாக கொடுக்க கொடுக்க அது வந்து ஃபுல்லாக ஃப்ரீயாகி அடுத்த ஜென்ரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பிறக்கும் குழந்தைகளில் வந்து அந்த மாந்தின்ற ஒரு விஷயம் அந்த தோஷம் வந்து ரிஃப்ளெக்டே ஆகாது. நீங்கள் வந்து அப்படி நீங்கள் உதாரணத்துக்கு பார்க்கணுன்னா இந்த கர்மிக் ராகு கேது மாந்தி இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக்கில் வந்து ஒரு அப்பா அம்மா குழந்தைகள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி ஒரு செட்டப்பில் வரும். ஸோ ஒரு அப்பா இருக்காருன்னா அவரோட குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா அதே கர்மா வந்து ட்ரான்ஸ்ஃபர் ஆகிறது வந்து கண்டிப்பாக பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நமக்கு விளக்கணும்னா அமாவாசை திதி கொடுக்குறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதை கொடுத்து பாருங்கள், ரொம்ப சூப்பரான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.